ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவன் சந்நிதி மனசுக்கு நிம்மதியாக இந்த நாளில் மீண்டுமாக இந்த நாள் இங்கிருந்து நாம் தொடங்க நகர கடவுளோடு இணைந்து அற்புதமாக நம்முடைய வாழ்க்கையை நகர்த்த இறைவன் அருளக்கூடிய திருப்பலி என்கிற மாபெரும் மந்திரத்தின் அழகான அந்த உண்மையில் மெய்ப்பொருளில் மெய்யும் கடவுளுமாக இருக்கிற இந்த இறைவனுடைய அருள் ஆசி நம் வாழ்க்கையை தினசரி நகர்த்துவோம். அன்புக்குரியவர்களே, இந்த மருத்துவத்துறையில் குறிப்பாக இந்த அறுவை சிகிச்சை பொழுது அந்த வலி தெரியாமல் இருப்பதற்காக மருத்து போவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு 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 மருந்து தான் குளோரோஃபார்ம் என்பது. இந்த குளோரோஃபார்மை கண்டுபிடித்தது ஜேம்ஸ் தாம்சன் என்பவர். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வு. அவர் நிறைய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்திருக்கிறார். ஒரு முறை அவருடைய மாணவன் கேட்கிறார்கள் அவரை பார்த்து, நீங்கள் நிறைய கண்டுபிடிச்சிருக்கீங்க, உங்கள் கண்டுபிடிப்புகளில் சிறந்த கண்டுபிடிப்பு எது? அப்போ அவர் என்ன சொன்னார்னா, something very straight but very beauty. அவர் என்ன சொல்கிறாரு, நான் கண்டுபிடித்த கண்டுபிடி பெரிய கண்டுபிடிப்பு நான் மிகப்பெரிய பாவி என்பது தான், இயேசுதான் என் மீட்பர் என்று அற்புதமான பதில். ஆக இந்த பதில் நம்மை சிந்திக்க வைக்கிறது. Even I think one one point one one particular point Pope Francis அவரிடத்தில் தொடக்கத்தில் ஃப்ளைட்டில் ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. Can you say something about yourself? நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள். நான் என்னை பற்றி என்ன சொல்ல, நானே மிகப்பெரிய பாவி, I'm a big சின்னர் என்கிறார் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். இந்த நாளுடைய முதல் வாசகம் இந்த ஒரு சொல்லாடலோடு அழகாக செல்லுகிறது. அதாவது கோர்வையாக நாம் படித்தால் மக்கேபேர் புத்தகத்திலிருந்து வருகிறது. அந்தோக்கிய மன்னன் இஸ்ராயல் மக்களுக்கு எதிராக அவன் போர் தொடுக்கிறான். பாகால் வேற்று தெய்வத்தை வைத்து வணங்க கட்டாயப்படுத்துகிறான். கோவிலை தீட்டுப்படுத்துகிறான். பொன் வெள்ளியெல்லாம் சுரண்ட ஆசைப்படுகின்றான். பிறகு போரில் தோற்கிறான். தோல் தோல்வி மனச்சோர்வு உண்டாக்க, மனச்சோர்வு நோயை உண்டாக்குறது, நோய் படுத்த படுக்கையாகின்றான். இப்போது அவன் சிந்திக்க, ஐயோ நான் தவறு செஞ்சிட்டேன், நான் ஒரு மிகப்பெரிய பாவி, கடவுளே எனக்கு மன்னியும் என்று கதறுகின்ற அழகான ஒரு உரையாடல் பகுதி தான் இந்த நாளுடைய முதல் வாசகம். ஆக நம்ம எல்லோரும் பெரும் பாவியாக இருந்தாலும் ராயப்பர் கூட பயன்படுத்துவார், நான் பாவி என்னை விட்டு அகன்று போயிடும் என்கிறார். ஆக நம்முடைய வாழ்க்கையினுடைய அந்த யதார்த்தத்தை நாம் சிந்தித்து அந்த இறைவன் தான் நம்முடைய மீட்பர் என்கின்ற மெய்யும் கடவுளாகிய அந்த உண்மையை நாம் உணர முதல் வாசகம் அழைப்பு. இந்த நாளுடைய நச்ச இன்னொரு இன்னொரு ஜோனல், இன்னொரு கிளாசிக்கலான பகுதி. It has got its own meaning. It's about the resurrection. உயிர்த்தெழுதலை பற்றி அழகான உண்மையை ஆண்டவர் அதில் திருமணம் குடும்பத்தையும் அழகாக இணைக்கப்படுகிறது. அதாவது போகின்ற பாதையில் ரோஜாவும் முள்ளும் இருந்தால் ஏன் முள் இருக்குன்னு குறை சொல்வதை விட ரோஜாவை எடுத்து சட்டையில் குத்தி கொள்ள முள் பயன்படுகிறது என்று இப்படியாக நாம் கிடைப்பதை சாதுரியமாக பயன்படுகிறோம். ஆண்டவருடைய சாதுரியத்தை சாமர்த்தியத்தை இந்த ஒரு அற்புதமான நிகழ்வு சொல்லுகிறது. அதாவது நடக்காத ஒன்றை ஒரு கணவர், அந்த கணவருக்கு ஒரு மனைவி இறந்து போயிடுறாங்க. அடுத்தடுத்து திருமணம் செய்தால் அந்த மனைவி யாருக்கு தான் சொந்தம் என்ற கேள்விதான் சுருக்கமாக. இங்கே என்ன திருமணம், குடும்பம், உயிர்ப்பு. சதுசேயர்கள் உயிர்ப்பு இல்லை என்று நம்புகிறார்கள். அதனால் உயிர்ப்பு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, உயிர்ப்பு உண்டு என்பதை ஆண்டவர் அற்புதமாக சொல்கிறார். திருமணம் குடும்பம் என்றால் இங்கேதான், மறுவாழ்வில் திருமணம் குடும்பம் இல்லை. அதுக்கு நாம் எல்லோரும் வானக தூதர்கள் போல இருப்போம் என்ற ஒரு marriage and family and resurrection பற்றிய அழகான உண்மையை ஆண்டவர் அற்புதமாக உயிர்ப்பு என்பது உண்டு என்கின்ற அழகான சிந்தனை இன்றைய நாளுடைய நற்செய்தி. ஆக உயிர்த்த இயேசுவில் நம்பிக்கை, நாமும் ஒரு நாள் இறப்போம், உயிர்ப்போம், உயிர்ப்பின் மக்களாக வாழ்வோம் என்ற சிந்தனை. இந்த நாளுடைய திருவிழா புனித செசிலியம்மா அழகான விழா, அற்புதமான விழா. இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள். அதாவது இவங்க சின்ன வயசுலே, இளம் வயதிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய கற்பை, தன்னுடைய கன்னிமையை கடவுளுக்கு அர்ப்பணித்து எனக்கு திருமணம் வேண்டாம் என்று முடிவெடுக்க, ஆனால் திருமணத்தை கட்டாயப்படுத்தி அவர்களுக்கு நடத்துகிறார்கள். வலேரியன் என்பவர் கட்டாயப்படுத்தி திருமணம் செய்யப்படுகிறது. அன்று இரவு அவர் சொல்லுகிறார், தவறாக முயற்சி எடுக்கின்ற போது நடந்து கொள்ள செசிலி அம்மா மேல் நடந்து கொள்ள முயற்சி சொல்கிறாங்க, தயவு செய்து என் கிட்ட வராது, என் கிட்ட வந்தால் காவல் சம்மனசு எனக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க, நீ என்னை தொட்டால் கடவுள் கோபம் வர செய்வார் என்று செசிலி அம்மாவுடைய அழகான நம்பிக்கை. அப்போ அந்த வலேரியன் சொல்கிறார், நான் கண்ணார காவல் சமணத்தை பார்த்தால்தான் நான் இயேசுவை விசுவசிப்பேன் என்று. அதற்கு அந் செசிலியம்மா, நீ ஞானஸ்தானம் பெற்றால்தான் கடவுளை உடைய அந்த அருள் உனக்கு காவல் சமணசு காண்பிப்பார் என்று. பிறகு ஞானஸ்தானம் பெறுகிறார், பார்க்கிறார், காவல் சமணசை அருகாமையில் பார்க்கிறார். பிறகு மனம் மாறுகிறார். அற்புதமான மனமாற்றம். செசிலியம்மா ஒரு சாதாரண ஒரு பெண்மணி, எவ்வளவு கடவுள் மேல் நம்பிக்கை, தன்னுடைய கற்புக்காக அவங்க வாழ்ந்த வாழ்க்கை. அது இல்லாமல் அவங்களுடைய சகோதரரும் மனம் மாறுவார்கள். அந்த வலேரியுடைய சகோதரர் ரெண்டு பேருமே வேதத்திற்காக கொலை செய்யப்படுவார்கள். செசிலி அம்மாவும் கொலை செய்யப்படுவார்கள். நம்முடைய தொடக்கத்தில் பாரம்பரியத்திலிருந்து செசிலி அம்மாவை அற்புதமாக பாடகர் குழுக்களுடைய பாதுகாவலியாக இசை நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லை, இசை எல்லாருக்கும். இஸ்லாமத்தில் அரேபியருடைய சூஃபிசம் சொல்வார்கள். அது சொல்லுவாங்க, பாடுவது என்பது கடவுளுடைய குரலை கேட்பது, பாடுவது கடவுளுடைய குரலை கேட்பது, பாடுவது கடவுளோடு ஒன்று. நம்முடைய தமிழ் மரபில் கூட இருக்குது, இயல் இசை நாடகம், இயல் இசை நாடகம். இயலுக்கு மத்தியில், நாடகத்தின் மத்தியில் இசை இருக்கிறது. நாடகத்திற்கும் இயலுக்கும் உயிர் கொடுப்பது இசைதான். ஆக இசையின் வழியாக கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இருப்பது. செசிலியம்மா போல நம்முடைய வாழ்க்கையெல்லாம் அந்த ஆண்டவருக்காக மகிமைக்காக என்று நம்முடைய வாழ்க்கையே கடவுளை புகழ்ந்தெத்துகின்ற வாழ்வாக அமைய ஆண்டவருடைய உயிர்ப்பில் நம்பிக்கை உண்டு. நாமெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் பாவிகள் என்றால் அந்த பாவிகளுக்கான ஆசீர்வாதத்தை, குறிப்பாக மீட்பை ஆண்டவர் வழங்குகிற நம்பிக்கையோடு இந்த திருப்பலியை நாம் தொடர்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.